ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Celebrate your Diwali holidays with Grand Royal Tours.
Beela Rajesh ஆக்சுவலாக அவங்க ஹஸ்பண்டு கோவிட்டுக்கு பிறகு அவங்க லைஃப் சரியாக அமையலை, பர்சனல் லைஃப் தோற்று போச்சு. பொது வாழ்க்கையில் ஜெயிச்சிருக்கலாம், பர்சனல் லைஃப் ஃபெயில். அவர் பீலா ராஜேஷ் அவரே டிஜிபி தான், அவர் ஒரு பாலியல் வழக்கில் மாட்டுறாரு. அதுக்கு பிறகு அவங்கள விவாகரத்து பண்ணுறாங்க. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருக்காக வந்து இவ்வளோ பேர் நம்ம பேச வேண்டிய சூழல் ஏன் உருவானுச்சுன்னா, மீடியா ஃபேமில் இருந்தாங்க, பாக்கி யாரும் அந்த அளவுக்கு இல்லை. டெய்லி ஈவினிங் வந்து ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்துருவாங்க அந்த அம்மாட்ட. அந்த நீ கூட ஒரு எழுதியிருக்காங்க, அந்த அம்மா போட்டிருந்த புடவை வரைக்கும் நோட் பண்ணி எழுதுறானுங்க, லிப்ஸ்டிக் வரைக்கும் நோட் பண்ணி எழுதுறாங்க, அழகாக மேக்கப் பண்ணுவாங்க, அப்படி இப்படின்னு எழுதுறாங்க.
அது ஒரு அடையாளமா மாறிடுச்சு இல்லையா சார்? ஏன்னா கொரோனா டைம்ல வந்து 6 மணிக்கு அவங்க ஒரு பிரஸ் மீட் கொடுப்பாங்க.
அந்த நேரத்தில் வந்து அவங்க ஒரு பெரிய கதாநாயகியை போல தெரிஞ்சாங்க. எவ்வளோ பெரிய படித்தவங்களும் அவங்களுடைய அவங்க தான் நான் சொல்லி ஆகணும். ஒரு வருஷத்துக்குள்ளேயே முடங்கிட்டாங்க ரொம்ப. கடைசி 3 மாதம் யாரையுமே சந்திக்கல அவங்க. அவங்கள பற்றி பேச்சே நேற்று நான் சாயந்தரத்துல தான் எல்லாருக்கும் வந்திருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே தெரியல அவங்க எங்கே இருக்காங்கன்னு. எத்தனையோ கூட வேலை பார்த்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க, யாரையுமே பார்க்க விரும்பலை. இந்த கோலத்தில் என்ன பார்க்க வேண்டாம், முடியெல்லாம் கொட்டிருச்சு, இந்த கோலத்தில் என்னை பார்க்க வேண்டாம் அப்படிங்கிற மனநிலை, முகம் மாறிட்டு மந்திரிகளே நிறைய பேர் பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. இவங்களும் முடியெல்லாம் கொட்டி முகம்லாம் மாறிடுச்சு, ரொம்ப கொடுமையான நிலைமையில இருந்தாங்க. ஏன்னா அரிய வகை கேன்சர், பிரெயினில் கட்டிங்கிறது வந்து சின்ன டியூமர்லாம் ரிமூவ் பண்ணி சர்ஜரி பண்ணுறாங்க, ஓப்பன் சர்ஜரி, கல்லை ஓப்பன் பண்ணிட்டு பண்ணிடுவாங்க. இவங்களே மருத்துவர், இவங்களே ஹெல்த் டைரக்டராக இருந்தவங்க, கடைசியாக இவங்களே பாருங்க ஒரு நோயில் இறக்குற ஒரு சூழல். 56 வயசு. பீலா ராஜேஷ் மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டு ஒன்று இருந்தது. கையில் ஒரு சிற்பியில் ஒரு இது போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா?
இல்ல.
அது ரொம்ப அரிய வகை. அது சிற்பியில் பேங்கிள் மாரி உள்ளதுங்க.
ஓ!
உங்களை சும்மா வந்து பார்ப்பாங்களா, மேடம் இந்த கிஃப்ட்டு இது ரொம்ப இந்த நாடு போயிருந்தேன் வாங்கிட்டு வந்தேன், அது எல்லாத்தையுமே அவங்க போட்டிருந்தாங்க.
ம். ஓ! ஆ.
அது எல்லாமே விமர்சனப்படுத்தினாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் பீலா வெங்கடேசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா, உடல்நலக் குறைவால் காலமாயிட்டாங்க சார். ஏன்னா அவங்களுக்கு வந்து Brain Tumor வந்திருக்கு. அதனால தான் இது ரீசனுன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஆனா கொரோனா டைம்ல அவங்க எவ்வளோ சூப்பரா வேலை செஞ்சிருப்பாங்க. நிறைய பேருக்கு அதனாலேயே அவங்க பிரபலமானவங்க சார். அவங்கள பத்தி சொல்லுங்க சார்.
இதில் அவங்கள பிரிந்து வாழ்கிற குடும்பத்துக்கும் மற்றும் அவங்களுடையக்கும் நான் என்னோட சேனல் சார்பாக அஞ்சலி செலுத்திக்கிறேன், என்னோட சார்பாகவும். பீலா ராஜேஷ் ஆக்சுவலாக அவங்க ஹஸ்பண்டு. அப்புறம் அவங்களுக்கு அந்த கோவிட்டுக்கு பிறகு அவங்க லைஃப் சரியாக அமையலை, பர்சனல் லைஃப் தோற்று போச்சு.
ம்.
பொது வாழ்க்கையில் ஜெயிச்சிருக்கலாம், பர்சனல் லைஃப் ஃபெயில், நிறைய தோத்துருச்சு. அவர் பீலா ராஜேஷ் அவரே டிஜிபி தான், அவர் ஒரு பாலியல் வழக்கில் மாட்டுறாரு. அதுக்கு பிறகு அவங்கள விவாகரத்து பண்ணுறாங்க. விவாகரத்து பண்ணிவிட்டு அவங்களோட வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க பிறந்தது பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் வாழையடி அப்படின்ற ஊரில் தான் அவங்க பிறக்கிறாங்க. படிப்பெல்லாம் வந்து சென்னையில் தான். சின்ன வயசுலேருந்து படிப்பு மேலே பயங்கரமான ஒரு பிரில்லியன்ட்டு. ஏன்னா அவங்க அப்பாவே டிஜிபி வெங்கடேசன், சாதாரண குடும்பம் இல்லை.
ம்.
அவங்க அம்மா வந்து ராணி வெங்கடேசன். 2006 சாத்தான்குளத்தில் காங்கிரஸ் தலைவராக இருந்து ஜெயிக்கிறாங்க, எம்எல்ஏ ஆகிறாங்க, சட்டமன்றத்தில் போகிறாங்க.
ம். எம்எல்ஏ.
ஸோ பேக்கப் சாதாரண பேக்கப் இல்லை. சென்னையிலே தான் படித்தாங்க.
மருத்துவர் MBBS அவங்க. பாருங்கள், ஒரு நோய் எவ்வளோ விளையாட்டை கொடுத்துட்டு போகுது பாருங்கள். டாக்டர் MBBS ஆகுறாங்க. அப்போ ராஜேஷுக்கு இவருக்கும் இவங்களுக்கு சின்ன ட்ரிகர் ஆகுது. நீ என்ன டாக்டர் தானே, நான் IPS அப்படின்னு இருக்காங்க.
ம்.
ஓ அவ்வளோதானப்பா, IPS தானே நீ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அதுக்கு பிறகு தான் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. 1997ஆம் ஆண்டு குடிமை பணியில் தேர்ந்தெடுத்து IAS ஆகுறாங்க.
ம்.
உன்னோட நான் மேல் ரேங்க் தான் போ அப்படின்றாங்க.
அதுக்கப்புறம் படிச்சு IAS.
IAS மருத்துவரே போதுமானது, நீ என்ன நீ டாமினேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு IAS ஆகுறாங்க.
ம். ம்.
IAS ஆகி பீகார், ஜார்க்கண்ட் இதுலெல்லாம் வேலை பார்க்குறாங்க. மத்திய ஜவுளித்துறையில், ஹோமியோபதி மருத்துவத்துறையில் மற்றும் முக்கிய பொறுப்பு அதிலலாம் வச்சாங்க. அப்புறமா தான் தமிழ்நாடு கேடர் மாறி செங்கல்பட்டு வர்றாங்க. செங்கல்பட்டில் துணை ஆட்சியர் ஆகுறாங்க. அப்புறம் எரிசக்தி அதில் முக்கிய பங்கு வகித்தாங்க. அப்புறம் 2019 வந்து இந்த கோவிட் நேரத்தில் இவங்க சுகாதாரத்துறையாக இருக்கிறாங்க, சுகாதாரத்துறை செயலராக இருக்காங்க, டைரக்டராக இருக்காங்க.
ம்.
அப்போ விஜயபாஸ்கர் மந்திரியாக இருந்தார், ஹெல்த் இன்ஸ்பெக்டர், ஹெல்த் மந்திரியாக இருந்தார், மினிஸ்டராக இருந்தார்.
ம்.
அப்போ தான் இவங்களுடைய வெளியிலே வர்றாங்க. ஒரு IAS ஆஃபீஸருக்காக வந்து இவ்வளோ பேர் நம்ம பேச வேண்டிய சூழல் ஏன் உருவானுச்சுன்னா, மீடியா ஃபேமில் இருந்தாங்க, பாக்கி யாரும் அந்த அளவுக்கு இல்லை.
ம்.
டெய்லி ஈவினிங் வந்து ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்துருவாங்க அந்த அம்மாட்ட. அந்த நீ கூட ஒரு எழுதியிருக்காங்க, அந்த அம்மா போட்டிருந்த புடவை வரைக்கும் நோட் பண்ணி எழுதுறானுங்க, லிப்ஸ்டிக் வரைக்கும் நோட் பண்ணி எழுதுறாங்க, அழகாக மேக்கப் பண்ணுவாங்க, அப்படி இப்படின்னு எழுதுறாங்க. செத்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அதில் போய் என்ன பேசுறது என்ன இருக்குது?
அது ஒரு அடையாளமா மாறிச்சு இல்லையா சார்?
அல்ல ஐக்கான் தான்
ஏன்னா கொரோனா டைம்ல வந்து 6 மணிக்கு அவங்க ஒரு பிரஸ் மீட் கொடுப்பாங்க.
அது, எல்லாருக்குமே தேவைப்பட்டுச்சு. டுடே இத்தனை பேர் இன்ஃபெக்ஷன், நோ டெத் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அதில் கூட ஒரு கான்ட்ரவர்சி கூட ஒன்று உருவானுச்சு, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
டெல்லியிலேருந்து தான் இன்ஃபெக்ஷன் வந்துருச்சு ஒரு ஃப்ளைட்டு சொல்லி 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 ரிப்பீட்டடாக அவங்க சொல்ல வச்சுட்டாங்க.
ம். ம்.
அப்படி தான் நம்ம நினச்சிக்கணும். நான் யார் சொன்னாங்களா சொல்ல வைக்கப்பட்டார்களான்னு தெரியல.
ம். ம்.
அது கூட ஒரு பேசு பொருளாச்சு. அப்போ அது எப்படி அதே திருப்பி திருப்பி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி, ஏன்னா அது அதான் விட்டாச்சு, கோட்டை விட்டாச்சு, கோட்டை விட்டாச்சுன்னு கடைசியாக கொரோனா கட்டுக்குள்ளே இருக்குன்னு சொல்லி கீரை கட்டுக்குள்ளே இருந்துச்சு.
ம்.
கோயம்பேட்டில் கிளம்பிச்சு பாருங்க கொரோனா, கட்டுக்குள்ளே கட்டுக்குள்ளே கீரை கட்டுக்குள்ளே இருந்துச்சு கொரோனா, அள்ளி அடிச்சதில்ல கோயம்பேட்டில் அவ்வளோ இன்ஃபெக்ஷன்.
ஆமா. ம். ம்.
அந்த நேரத்தில் வந்து அவங்க ஒரு பெரிய கதாநாயகியை போல் தெரிஞ்சாங்க.
ம்.
எவ்வளோ பெரிய படித்தவங்களும் அவங்க தானே சொல்லி ஆகணும்.
ஆமா.
எந்த மந்திரியும் வந்து பேட்டி கொடுக்கல.
ம்.
அவங்க தான் வந்து எல்லாத்துலேயும் நாங்கள் பாதுகாப்பாக இருக்கோம், எல்லாமே இருக்குது நாங்கள் கடைசியா ஒன்றுமே இல்லை.
ம்.
கடைசியாக அள்ளி எறிஞ்சிட்டு போயிட்டு, கடைசி நேரத்தை பிவிசி எறிஞ்சிட்டு போயிட்டு அப்போ வந்து அவங்க அந்த பொறுப்பு வச்சாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு வீடு பிரச்சனை கூட ஒன்று நடந்துச்சு பனையூரில்.
ம்.
யார் ராஜேஷ் இருக்கார்ல, முன்னாள் கணவர், அவரை வெளியேற்றுறாங்க அந்த வீட்டிலேருந்து.
ம்.
ஆக்சுவலாக இவங்க கட்டின வீடாக அது, அதில் அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு.
ம். ஏன்னா ஒரு 3 வருஷம் சிறையில இருந்தார் இல்லையா சார்?
ஆமாம் ஆமாம், ஜெயிலுக்கு போயிருக்கிறார் அவர். தமிழ்நாடு எரிசக்தி துறையில் முதன்மை செயலாளர் இருந்திருக்காங்க பீலா வெங்கடேசன். சுகாதாரத்துறை முன்னாள் செயலாளர். இப்படி பல பொறுப்புகளை வகித்தவங்க. அவங்க அப்பா எல்லாமே பேக்கப், பெரிய பேக்கப், சாதாரண பேக்கப் கிடையாது. இந்த சூழ்நிலையில் அவங்களுக்கு வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு 2019 ஒரு வருஷத்துக்குள்ளேயே முடங்கிட்டாங்க ரொம்ப.
ம்.
கடைசி 3 மாதம் யாரையுமே சந்திக்கலை அவங்க.
ம்.
இப்போ அவங்கள பற்றி பேச்சே நேற்று நான் சாயந்தரத்துலேருந்து தான் எல்லாருக்கும் வந்திருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே தெரியல அவங்க எங்கே இருக்காங்கன்னு.
ம்.
என்ன ஆயிடுச்சுன்னா உடம்பு முகம்லாம் சிதைஞ்சு போச்சு, மாறி போச்சு.
ஏன்னா ஒரு மூளையில கட்டி இருக்கிறது.
மூளை கேன்சர், பிரெயினில் கேன்சர் இருந்திருக்கு. அது அப்படியே முகம்லாம் அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க, முகம்லாம் மாறிட்டு இருக்கு. எத்தனையோ கூட வேலை பார்த்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. யாரையுமே பார்க்க விரும்பலை. இந்த கோலத்தில் நான் பார்க்க வேண்டாம், முடியெல்லாம் கொட்டிருச்சு, இந்த கோலத்தில் என்னை பார்க்க வேண்டாம் அப்படிங்கிற மனநிலை, முகம் மாறிட்டு மந்திரிகளே நிறைய பேர் பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஏன்னா சாதாரணப்பட்ட பொறுப்பில் இல்லை, அவங்க பெரிய பதவியில் இருந்தவங்க. ஆனால் அவங்க யாரையுமே சந்திக்கல, அவாய்ட் பண்ணிட்டாங்க. இல்லை வேண்டாம், விரும்பலைன்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி. அது கூட ஸ்ரீவித்யாவோட கம்பேர் பண்ணி சொல்லியிருந்தாங்க. ஸ்ரீவித்யா கடைசியாக ட்ரிவாண்ட்ரத்தில் இருந்தப்ப அந்த வீடே நாற்றம் அடிச்சிருக்கு. அந்த கேன்சர், அந்த ஒரு டைப் ஆஃப் கேன்சர், அந்த வீடே நாற்றம் அடிச்சப்ப அவங்க ஒரே ஒருத்தர் தான் சந்திச்சாங்க. தமிழக திரைத்தொழில ஒரே ஒரு ஆளை மட்டும் அழைத்து சந்தித்தார்கள். இவரும் சென்று பார்த்து வந்தார், பத்மஸ்ரீ டாக்டர் கமலஹாசன். அவங்கள மட்டும்தான் வர சொல்லி பார்க்கணும் உங்களன்னு சொல்லி போய் பார்த்துட்டு இவரும் அவங்க பணிவுடையும் செஞ்சுட்டு வந்தார்.
இவங்க யாரையுமே மீட் பண்ணலையா சார்?
இவங்க மீட் பண்ணல, அவங்க குடும்பத்தார் தான் பார்த்துக்கிட்டாங்க. வேற வெளியாலாம் யாரையும் சந்திக்கலை. அந்த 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 விருப்பத்துக்கு வரல அவங்க. ஏன்னா அந்த கண்டிஷனில் இல்லை. அவங்களே கம்பேர் பண்ணி சொல்லியிருந்தாங்க. ஸ்ரீவித்யாவும் ஒரு நாளிதழில் படித்தேன்.
ம்.
இவங்களும் முடியெல்லாம் கொட்டி முகம்லாம் மாறிடுச்சு, ரொம்ப கொடுமையான நிலைமையில் இருந்தாங்க.
ம்.
ஏன்னா அரிய வகை கேன்சர், பிரெயினில் கட்டிங்கிறது வந்து சின்ன டியூமர்லாம் ரிமூவ் பண்ணி சர்ஜரி பண்ணுறாங்க. ஓப்பன் சர்ஜரி, இதை ஸ்கல்லை ஓப்பன் பண்ணிட்டு பண்ணிடுவாங்க.
ம்.
இவங்களே மருத்துவர், இவங்களே ஹெல்த் டைரக்டராக இருந்தவங்க, கடைசியாக இவங்களே பாருங்கள் ஒரு நோயில் இறக்கிற ஒரு சூழல். 56 வயசு, இன்னும் ரிட்டையர் ஆகிறதுக்கே 4 சர்வீஸே 4 வருஷம் இருக்குது.
ம். ஆமா.
56ல் இறந்து போகிறாங்க. நம்ம இப்போ என்னன்னு சொல்கிறது? வேக்சினேட்னு சொல்கிறதா? இது வேக்சின் கண்டுபிடிச்சிட்டேன்னு ரஷ்யா சொல்லிகிட்டு இருக்கான்.
ம்.
பட் எல்லார்ட்டையும் வந்து கிடைக்கணுமே, சாமானியன்னு கிடைக்கணும்ல. கிடைக்கிறதுக்குள்ளே எவ்வளோ பேர் நம்ம இழந்துருவோம்.
ஏன்னா 97ல சர்வீஸுக்கு வந்திருக்காங்க சார். கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷத்துக்கு மேல சர்வீஸ்ல இருந்திருக்காங்க. ஆனா இந்த ஆளுங்கட்சியும் சரி, எதிர்கட்சியும் சரி, எல்லார்கிட்டயும் அவங்களுக்கு ஒரு நல்ல பேர் இருக்கு இல்லையா சார்?
ஆமாம், அவங்க வந்து டிஎம்கே அந்த கூட்டணியில் தான் அவங்க வந்து சாத்தான்குளத்தில் 2006 வந்து அவங்க அம்மா எம்எல்ஏ ஆகுறாங்க. அப்படி பார்த்தப்ப ஏடிஎம்கே பீரியடில் அவங்க சுகாதாரத்துறை டைரக்டராக இருக்காங்க.
ம்.
அப்படின்னா பார்த்துங்க, அந்த அந்த நாலேஜ்.
ம்.
நீங்கள் அறிவாக இருந்தீங்கன்னா கட்சியெல்லாம் முக்கியம் இல்லை நிறையாளரை, எங்கே இருந்தாலும் உங்களுக்கு மரியாதை இருந்துதாகும்.
ம்.
அறிவாளிக்கு கற்றாருக்கு சென்றடலாம் சிறப்பு.
ம்.
நீ படிச்சுனா உலகம் பூரா உனக்கு சென்றடலாம் சிறப்பு தானே.
ம்.
அவங்களுக்கு அந்த வாஸ் திங்கிங். ஏங்க, ஒரு எம்பிபிஎஸ் படிக்கிறது இந்த காலத்தில் பெரிய சேலஞ்சு.
ம்.
டாக்டர் ஆகிட்டா அப்பாடா டாக்டருக்கு சேர்த்தாச்சுப்பா என் பிள்ளைங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு இன்னைக்கு.
ம்.
அதை பிடிச்சிட்டு oh your IPS, wait and see, IMIS இரு அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறாங்கல்ல.
ம்.
அப்போ அது எவ்வளோ பெரிய ஸ்கில் வேணும் அதுக்கு,
புரியுது.
பெரிய நாலேஜ் வேணும்.
ஏன்னா டாக்டர் படிக்கிறதே ஒரு பெரிய விஷயம். அது ரொம்ப கஷ்டம்.
அதுவே மண்டை காஞ்சிரும். 6 வருஷம் படித்து எம்டி படித்து மண்டை வெடிச்சு போயிடும்.
ஆ.
அதுவே போதுமானது உங்கள் லைஃபுக்கு.
ம்.
நீ ஆஃப்டர் ஆல் ஏ டாக்டர், our husband சொன்னது, ஓ நான் ஐஏஎஸ் அவர், அவ்வளோதான். அவ்வளோ வெறி அந்த மனசுக்குள்ளே இருந்திருக்கு, அந்த ஆளுமை.
ம்.
இதில் இன்னொரு தகவல், கூடுதல் தகவல், நம்ம பாமக கட்சியில் உள்ள மரியாதைக்குரிய அண்ணன் அன்புமணி அவர்களுடைய ஒன்றா படிச்சிருக்காங்கிற ஒரு தகவல்.
2 பேரும் எம்பிபிஎஸ் ஒண்ணா படிச்சிருக்காங்க.
எம்பிபிஎஸ் ஒன்றா படித்தாங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஆனால் அவர் எம்பிபிஎஸ் இருந்து சென்ட்ரல் மினிஸ்டர் ஆனார். இவங்க ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் பீகார் வரைக்கும் நான் ஆளுங்க இந்த ஆளும் குடிமை பணியில் போயிட்டாங்க.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் வேறு வேறு லைனில். அன்புமணியை கூட நம்ம ஒரு விஷயத்தில் பெரிய லெவலில் பாராட்டணும். இதில் சொல்லுங்கள், போலியோ ட்ராப்ஸ் அவருக்குள்ளே தான் இங்கே வந்துச்சு.
இன்றைக்கி வந்து நம்ம போலியோ இல்லாத நாடாக இருக்கும். அது அரசியல் ரீதியாக 1000 விமர்சனம் வைப்போம் அவர் மேலே, அதெல்லாம் தள்ளுங்க, அது வைக்கிறது தான் பொலிட்டிக்கல் ஸ்டாண்டு. ஆனால் போலியோ டிராப்ஸ் அவர் இருக்கக்குள்ள தான் கையெழுத்து போட்டு வாங்கிட்டு வந்து ஆம்புலன்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி வரைக்கும் இயங்குது.
ஆம்புலன்ஸ் சார், 108 ஆம்புலன்ஸ்.
அன்புமணி இருக்கக்கூட தான். அதெல்லாம் மறுக்க முடியாது ஒருத்தரோட புகழை. காரணம் அவர் டாக்டராக இருந்தது விட்டு தான் அந்த நாலேஜ் இருந்தது, இந்த நாட்டுக்கு என்ன தேவைன்று.
ம்.
சில ஊழல் வழக்கு அவர் மேலே சொல்கிறாங்க தம்பி, அது நம்ம யார் மேலே தான் இல்லை. ஜெயலலிதா இருந்தபோது ராதாகிருஷ்ணன் அவர் தான் சுகாதாரத்துறையில் இருந்தார். அப்போ சில கான்ட்ரவர்சியெல்லாம் எழுந்தது இல்லையா, அது உங்களுக்கு தெரியும்.
ம். ஆமா.
அது எல்லாமே கான்ட்ரவர்சி தானே. அதில் அவர் என்ன தான் செய்வார், மாற்றி மாற்றி பேசுகிறாருங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ம். ம்.
அவர் கொடுத்த ஸ்கிரிப்டை தானே பேசினார். யார் தான் போய் பார்த்தா ஜெயலலிதாவை?
ம்.
இத்தனை மந்திரிக்கு பார்த்தா பார்த்தா நீ பேட்டி கொடுத்துட்டு நீ மைக்கு மைக்கு பிடிச்சி நாங்கள் பார்க்கவே இல்லைன்னு சத்தியம் பண்ணுறாங்க உட்காந்து.
ம்.
அன்னைக்கேல சத்தியம் பண்ணியிருக்கணும்.
ம்.
ஈவன் கவர்னரே பார்க்கல ஜெயலலிதாவை, யாருமே பார்க்கல.
ஆமா.
அதனால் அப்போ மாற்றி மாற்றி பேசுகிறாருன்னா அந்த இடத்துக்கு அப்போ தான் இவரை பிளேஸ்மெண்ட் பண்ணுறாங்க. யாரை? பீலா ராஜேஷை.
ம்.
பீலா ராஜேஷ் மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டு ஒன்று இருந்தது.
ம்.
டெல்லியிலேருந்து ஒரு வந்தவங்க தான் ஒன் சோர்ஸ் ஒன் சோர்ஸ்ன்னு திருப்பி திருப்பின்னு.
ம்.
அது இவங்களா சொன்னாங்கன்னு நீங்கள் எப்படி உறுதிப்படுத்த முடியும்?
ம்.
ஸ்கிரிப்டட் தானே.
ஆமா.
இதை படிங்கம்மானா அதை படிக்க போகிறாங்க, மாற்றி பேச முடியாது. ஏன்னா அவங்க இருக்கிற இடம் வந்து பொசிஷன் அப்படிப்பட்ட பொசிஷன்.
ம்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு அந்த கொரோனாவை வந்து ரொம்ப தைரியமாக ஹேண்டில் பண்ணது பீலா ராஜேஷுங்கிறத மாற்று பீலா வெங்கடேசன். ஏன்னா கெசட்டில் வரையும் பேர் மாற்றிட்டாங்க அவங்க.
ம். ம். பீலா வெங்கடேசன் மாத்திட்டாங்க.
பீலா வெங்கடேசன் தான் சரி. ஆனால் எல்லாத்துலேயும் போய் மாற்றிட்டு வந்துட்டாங்க. அவங்க தான் சரியாக ஹேண்டில் பண்ணாங்கன்னு சொல்லணும். ஏன்னா அது ஒரு பிரேவான முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயம். அது நீங்கள் உளர்றது ஒரு விஷயம் ரோல் ஆகும்.
ம்.
இவங்க டாக்டரு பரட்டி பரட்டி பேச முடியாது. வியாதியோட உக்கிரம் தெரியும் யாருக்கு?
ம்.
பீலா வெங்கடேசனுக்கு.
ம்.
ப்ளஸ்ஸு சுகாதாரத்துறையில் உள்ளவங்க அதுவும் தெரியும். ப்ளஸ்ஸு நீங்கள் ஒரு ஐஏஎஸ் அதுவும் உங்களுக்கு தெரியும். இது போக ஆளுங்கட்சி சொல்கிறத நீங்கள் பேசியும் ஆகணும்.
ம்.
இது போக அன்னைக்கு அவங்க சென்ட்ரலில் கூட்டணியில் வேறு இருந்தாங்க. இது மத்திய அரசுக்கிட்டேருந்து ஃபண்டு வரணும், மருந்து என்னன்னே தெரியலை, எல்லாமும் உங்களுக்கு தெரியும்.
ம்.
ஆனால் மக்களை நீங்கள் சந்திச்சாகணும்.
ஆனா மக்கள் பயப்படாத அளவுக்கு சொல்லணும் இல்லையா சார்?
மக்கள் பயப்படக்கூடாது, மருத்துவத்து மேல நம்பிக்கை வைக்கணும், மருத்துவமனைக்கு வாங்க, லைட்டாக சளி ஜுரம் இருந்தாலே வாங்கன்னு சொல்கிற இடத்துல அவங்க இருந்தாங்க.
பயந்துட்டாங்கன்னா அவ்வளவுதான். ம்.
ஒரு சாதாரண ரொம்ப அது ஹாட் சீட். அது டெய்லி டெய்லி எங்கே என்ன போட்டு ஈவினிங்கில் போட்டு, ஏன்னா 10 வரிசையாக மைக்கு சொல்லியே ஆகணும்.
ம். ம்.
6 மணிக்கு எல்லாம் அவங்களோட குரலுக்காக காத்திருந்த உலகம்.
ம்.
அதில் கூட அவங்க புடவை கட்டினது, லிப்ஸ்டிக் போட்டதெல்லாம் இன்றைக்கி விமர்சனம் பண்ணுறாங்க.
ஆமா சார்.
ஆனால் அவங்க வந்து தன்னை ரொம்ப அழகாகவே எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க எப்பயுமே.
ம்.
ஒரு ஜெய்ஜாண்டிக்கான உருவம் தான் அவங்க.
ம்.
பட் ஃபேராக ஃபேர் இல்லைங்கிறது பார்வையாளர்களை பொறுத்தது தான்.
ம்.
பட் அவங்க தன்னை எப்பயுமே அழகாகவே அந்த அந்த புடவை கிடவை எல்லாமே அந்த நீட்னஸோட, கையில் ஒரு சிற்பியில் ஒரு இது போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா?
இல்ல.
அது ரொம்ப அரிய வகை. அது சிற்பியில் பேங்கிள் மாரி உள்ளதுங்க.
ஓ! ஆ.
நம்ம கடற் சிற்பி இருக்குல்ல, அதில் போட்டிருந்தாங்க. அது யாரோ கிஃப்டடாக கொடுத்தது அவங்களுக்கு.
ஓ! ஓ!
அவங்க நிறையா அதுமாரி கழுத்து மணி இருக்குல்ல, அந்த மணி கூட எல்லாமே காஸ்ட்லியான ஆர்டிகல்ஸ் அது.
ஆ. ஓ!
அது அவங்க நிறையா கிடச்சிருக்கும். அவங்க அப்பாவே டிஜிபியாக இருந்தவர், அவங்க அம்மா எம்எல்ஏவாக இருந்தவங்க.
ம். ம்.
இவங்களே நல்லா பொறுப்பு இருந்தாங்க. உங்களை சும்மா வந்து பார்ப்பாங்களா, மேடம் இந்த கிஃப்ட்டு இது ரொம்ப இந்த நாடு போயிருந்தேன் வாங்கிட்டு வந்தேன், அது எல்லாத்தையுமே அவங்க போட்டிருந்தாங்க.
ம். புரியுது. ஆ.
அது எல்லாமே விமர்சனப்படுத்தினாங்க.
அது அவங்கள்ட்ட இருந்தது போட்டிருந்தாங்க. அவங்க என்ன இதில் வந்து இந்த ஃபீல்டில் வந்து சம்பாரிச்சிட்டாங்க அப்படிலாம் ஒன்றுமே இல்லையே.
நிறைய பேர் அதை ரீல்ஸ்லாம் கூட குழந்தைங்களாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. பீலா ராஜேஷ் மாதிரி வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு ரீல்ஸ்லாம் போட ஆரம்பிச்சாங்க.
ஆமாம் ஆமாம். அப்போ டிக்டாக்னு ஒன்று இருந்துச்சு. அவங்கள மாதிரி வந்து பேசியெல்லாம் காமிச்சாங்க. அவங்களும் ரொம்ப லிமிட்டடாக வந்து பேசுவாங்க. Today infect, today death, no, இவ்வளோதான். ஒன்று 5 வார்த்தை தான். அவங்க ஏதாவது கேள்வி கேட்பாங்க, அப்படியே திருப்பிட்டு போயிடுவாங்க அவங்க. ஏன்னா இவங்க ஏதாவது கேள்வி கேட்டு ஏடா கூடமா. ஆனால் அதை ஹேண்டில் பண்ணாங்க நல்லாவே. அந்த நேரத்தை சொல்லணும் அவங்கள பொறுத்தவரையிலையும்.
ஒரு நல்ல நல்ல அதிகாரிகள்லாம் கூட பார்த்தீங்கன்னா இந்த நோயால பாதிக்கப்படுறாங்க சார். இது ரொம்ப இப்போ கேன்சருன்றது நிறைய பேருக்கு வருது இல்லையா சார்?
நீங்கள் எவ்வளோ ஆணவமான ஒரு மனிதனை கொண்டு வாங்கன்ட்ட, மிகப்பெரிய ஆணவம் சார், இவனை ஒன்றுமே பண்ண முடியல சார்னு. அது யாராக வேணுமோ இருக்கட்டும். ஒரே ஒரு முறை அடையாறு கேன்சர் இன்ஸ்டியூட் மட்டும் அழைச்சிட்டு போயிட்டு வர்றேன். அவன் வெளியே வரும்போது அவன் ஆணவம் அழியவில்லை என்றால் கேளுங்க. இப்படியெல்லாம் ஒரு இறப்பு இருக்குமா ஒரு மனுஷனுக்கு? போயிட்டு வாங்க. அவன் நீங்களாம் பத்திரிகையாளர் தானே, உள்ளே போகலாம். அது ஒன்றும் உங்கள் ஆணவம் அழிந்து விடும்.
போயிருக்கேன் சார், போய் பார்த்துருக்கேன்.
10 வயசு பையன், ப்ரெக்னென்ட் லேடி, பிறந்த குழந்தை, அப்படியே முகம்லாம் அழுகி, அது ஒரு போகிறதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும் இந்த மனசுக்கு உள்ள, ஒரு அயன் மைண்டு வேணும் அதுக்கு. முகம்லாம் அழுகி, வாயெல்லாம் அழுகி, கழுத்து அழுகி, இதுலேருந்து டியூப் போட்டிருக்கும் இந்த இடத்துலேருந்து. ஏன்னா இதெல்லாம் அவங்களுக்கு செயல்படாதுல்ல, டியூப் போட்டிருக்கும். அப்படியே கான்சியஸ் இல்லாமல் இருப்பாங்க. கையை வெட்டி எடுத்திருக்கும், காலை வெட்டி எடுத்திருக்கும், அழுகு, உடம்புல புற்று இல்லாத இடமே இல்லை. அது நிம்ளோட கேன்சர்லாம் இருந்தது. நிம்ளோடலாம் ரொம்ப டேஞ்சரஸ். எங்கள் மாமாவுக்கு இருந்துச்சு, இறந்துட்டாரு. நைட்டு தூங்குற நல்லபடியா, காலையில் நான் கேன்சர் பட் ரீசனே இல்லாத நிறையா ரீசன் சொல்கிறாங்களே டாக்டரு, தெரியலன்னு சொல்கிறாங்க. தெரியல, எப்படி தெரியலையே, இது வந்தது எப்படி தெரியல, அதுவும் நிறைய விஷயம் இருக்குது. பீலா ராஜேஷுக்கு, பீலா வெங்கடேசனுக்கு எப்படி வந்திருக்க முடியும்? நீங்களே சொல்லுங்கள். என்ன ரீசன்?
தெரியல தெரியல.
அவரே மாதிரி தெரியல. 56 வயசு தானே ஆகுது.
இப்போ அவங்களுக்கு 2 மகள்கள் வேற இருக்காங்க சார்.
அது அவங்க ஒன்று கட்டி கொடுத்துட்டாங்க, அதை இன்னொருத்தவங்க வெளிநாட்டில் படிக்கிறாங்க. அதை பற்றியெல்லாம் நீங்கள் அதெல்லாம் பிக் ஷாட் ஃபேமிலி, அவங்களோட கான்டாக்ட் உலகம் பூரா இருக்கும். அவங்க அதெல்லாம் நீங்கள் அப்படிலாம் எல்லா ஸ்டேட்லையும் வேலை பார்த்துருக்காங்க.
அவங்க எல்லா ஸ்டேட்லயும் வேலை செய்றாங்க.
கூட படித்தவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க ஐஏஎஸ் ஆஃபீஸர், அதெல்லாம் மேட்ரு கிடையாது. பட் வியாதி எப்படி வந்துச்சுங்கிறது தான் என் பிரச்சனையே. இப்போ ஒரு புகை பிடிச்சான், இவன் டுபாக்கோ போட்டான், இவனுக்கு கேன்சர் வந்துருச்சு, ரைட், அதை நம்ம எடுத்துக்கிறோம். பட் வியாதியே எப்படி வருதுன்னே தெரியலையே. இப்போ கூட இந்த ரோபோ சங்கர் குடிச்சிட்டாரு, அதனால லிவர் போயிட்டுன்னு சொன்னாங்க. நேற்று அழகாக பேசியிருந்தாருங்க டாக்டர், நம்ம நண்பர் தான் அவர், காந்தராஜ். அவர் அற்புதமாக பேசியிருந்தார். தெரியல, ரீசனே இல்லை, இது மட்டும் தான் எப்படி ரீசன்னு சொல்ல முடியும்? அவனுக்கு இங்கிலீஷ் மெடிசனில் லிவருக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறாரு அவர். மருத்துவமே இல்லை, யுனானிக் மருத்துவம்
சரி பண்ண முடியாது, இருக்கிற லிவரை வந்து பார்த்துக்கலாம், இதுக்கப்புறம்
பார்த்துக்கலாம், டிரான்ஸ்பிளான்டேஷன் மட்டும்தான் இருக்குன்னு சொல்கிறாரு இங்கிலீஷ் மெடிசனில்.
ஆமா,
லிவர் மாற்றலாம், வேற ஒன்றும் பண்ண முடியாது. போனது போனது தான், போனது போன கையத்தோட வெட்டியாச்சுன்னா கை வளராது, இருக்கிற கையை காப்பாற்றலாம், அவ்வளோதான் செய்யலான்றார் அவர். டேமேஜ் ஆச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அவர் பேசின பேச்சு இதில் ரொம்ப நல்லா இருந்தது. ஜாண்டிஸை பற்றி சொல்லியிருந்தார். அப்போ வந்து ஒரு குடிப்பழக்கம் இருந்ததுனால தான் அவர் ஆயிடுச்சுன்னா எத்தனை லேடிஸு இல்லை மஞ்சக்காமலையில் சாவுறாங்களே, பிறந்த குழந்தைக்கு மஞ்சக்காமலை வருது, எங்கே குடிச்சது அந்த குழந்தை? பெண்களுக்கு ஃபேட்டி லிவர் வருது. அப்போ பழக்க வழக்கத்துக்கு வியாதிக்கு சம்மந்தம் இல்லை, ஆனால் சம்மந்தப்படுத்திக்க வேண்டியதுதான். நமக்கு வந்த பிறகு சிகரெட்டு பண்ண அதனால கேன்சர் வந்துருச்சு அப்படி படுத்திக்கலாம். பீலா ராஜேஷுக்கு, பீலா வெங்கடேசனுக்கு என்ன சொல்கிறீங்க? அவங்கள விடவா ஹெல்த்தில் கான்சியஸாக இருக்க முடியும்?
ஏங்க ஐஏஎஸ்ங்க, ஒரு ஸ்டேட்டுக்கே சுகாதாரத்துறையாக இருந்தவங்க இயக்குனருங்க, அவங்க சொல்கிறது தான் மெடிசன்.
ம்.
ஜிஹெச்சுக்கு அவங்க தான் மருந்து ரெஃபர் பண்ணணும்.
ம்.
வெளிநாட்டிலேருந்து ஒரு மருந்து வருதுன்னா அது தமிழ்நாட்டுக்குள்ள யூஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு அவங்க தான் முடிவு எடுக்கணும்.
ஆமா.
ஒரு புதிய நோய் வந்திருக்குங்க, என்னென்ன தெரியல, ஒரு அமீபா வந்திருக்குன்னா அதுக்கு விளக்கம் அவங்க தான் கொடுக்கணும்.
ம்.
அப்போ எவ்வளோ பெரிய அறிவு வேணும் உங்களுக்கு?
இருக்கிற வரைக்கும் நல்லது பண்ணி பார்த்துக்கணும் நம்ம.
நம்மளை இல்லை இல்லை உங்களுக்கு பணம், அதுக்கு தான் WHOக்கு பணம் கொடுக்குறோம். நம்மளோட வரி பணத்தில் தான் அங்கே பணம் போகுது.
ம்.
சும்மா ஒன்றும் அவங்க ஒன்றும் பண்ணலை. உட்காந்துக்கிட்டு கதை விட்டுட்டு உட்காந்துருக்கிறதுக்கு இல்லை. கேன்சருக்கு இப்போ ரஷ்யா சொல்கிறாள் மருந்து கண்டுபிடிச்சுன்னு சொல்கிறாருல, கூப்பிட்டு உடனே செக் பண்ணி பார்த்துட வேண்டிய, இறக்கி விட்ற வேண்டியதானே எல்லாருக்கும்.
ரஷ்யா மருந்து கண்டுபிடிச்சிருக்காரு. ம்.
சும்மா உட்காந்துக்கிட்டு அவர் காத்திருக்கிற ஒரு ஒரு நேரமும் இங்கே பல லட்சம் பேர் போயிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த பீலா வெங்கடேசன் மாதிரி ஆயிரம் ஆயிரம் பேர் செத்துக்கிட்டே இருக்காங்க.
ம்.
நீங்கள் உடனடியாக அதை இறக்குமதி பண்ணி போட்டு விடுங்க எல்லாருக்கும்.
கண்டிப்பா.
ஏன்னா கண்ணெதிர நம்ம அழிஞ்சி சாவதை பார்க்க முடியல.
ம்.
அதுதான் அடையாறு கேன்சர்னு சொன்னேன். அறிஞர் அண்ணாவுக்கே கேன்சர் தாங்க.
ம்.
அங்கே காஞ்சிபுரத்தில் இருக்க அறிஞர் அண்ணா புற்றுநோய் மையம்.
ம்.
எங்கள் எவ்வளோ பேரை நான் புற்றுநோயில் இறந்தவங்களை பார்த்துட்டேன். இன்றைக்கி ரொம்ப சேலஞ்சிங் டிசீஸ் இது.
ம்.
இது பீலா வெங்கடேசன் வந்துச்சுன்னா அவங்களுக்கே வந்துருச்சேங்கிறது தான் உண்மை.
கண்டிப்பா.
மருத்துவர் அவங்களுக்கே இது அரிய வகை Brain Tumor இது, காப்பாற்றவே முடியல.
ம்.
வேறு பிரஸ்ட் கேன்சர்லாம் சிசர் பண்ணி எடுத்துடுறாங்க.
ம்.
இப்போ கௌதமி எனக்கு ஒரு பேட்டி கொடுத்தாங்க, still I am 20 years cancer patient, நல்லா தானே இருக்கேன், என் மருத்துவ டீம் என்னை பார்த்துக்கிட்டாங்கன்னு சொன்னாங்க.
ம்.
வந்த இடத்தை பொறுத்தது தான் கேன்சர், வந்த இடத்தை பொறுத்தது தப்பிக்கலாம்.
ம். கண்டிப்பா.
பிரெயினுக்கெல்லாம் என்னத்தை செய்ய முடியும் புற்றுநோய்க்கு?
ம்.
அதனால் புற்றுநோயோட மருந்தை உடனடியாக வேக்சினேட்டை கொண்டாந்து இறக்குங்க, அதான் நல்லது.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Celebrate your Diwali holidays with Grand Royal Tours.